YuthamKartharudayathu. கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர மற்றும் சகோதரிகளே, கிறிஸ்துவுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். நாங்கள் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் மற்றும் UnmaiyinKural பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோசுவா ஒன்று ஒன்பது, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். உலகம், மாம்சம், சாத்தான் ஆகியவற்றோடு போராடுவதற்கு நம்மிடம் இயல்பாக இருப்பதாய்விட அதிக உறுதியும் தைரியமும் நமக்கு தேவைப்படுகிறது. தேவனின் வாக்குத்தத்தம் மீது யோசுவா வைத்திருந்த உறுதியை போன்ற தெய்வீக மன உறுதியை நாமும் பெற்றிருக்க வேண்டும். அதனால்தான் நான் உனக்கு கட்டளையிட்டேன் என்று தேவன் சொல்லுகிறார். தேவன் இப்படி சொல்வதன் உண்மையான அர்த்தம், தேவ பிள்ளைகளாகிய நமக்கு எதிரான எந்த யுத்தமும் நம்முடைய யுத்தம் அல்ல, அது கர்த்தருடைய யுத்தம். ஆகையால் அன்பான சகோதர சகோதரிகளே, பலவீனர்களாகிய இராட்சித்தர்களை பார்த்தும் தேவனுக்கும் நமக்கும் இடையில் இருக்கும் பாவ பழக்க வழக்கங்கள் என உயர்ந்த மதில்களை நினைத்தும் அஞ்ச வேண்டாம். ஏனெனில் நாம் போகும் எல்லா இடங்களிலும் நம் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். கலங்க வேண்டாம். ஏனெனில் உலகம், மாம்சம், சாத்தான் இவற்றிற்கு எதிரான யுத்தத்தில் நமது இயலாமை நேரங்களில் விசுவாசத்தோடு கர்த்தரை நீக்கினான். கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். ஆகையால் நாம் நிச்சயம் வெற்றி பெறுவோம். அன்பான சகோதர சகோதரிகளே, இவ்விளக்கங்கள் குறித்து உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். அநேக சகோதர சகோதரிகளுக்கு இந்த வீடியோவை பகிருங்கள். மீண்டும் ஒரு வசனத்தின் ஆழமான சத்திய விளக்கத்தோடு நாளை சந்திப்போம். ஆமென்.